Hi friends, welcome back to newstamilonline. வர்த்தக போர், அரசியல் மாற்றங்கள், உலக உறவுகள் இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்வுல எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போதைய சூழல்ல உலக அரங்குல அதிகம் பேசப்படும் ஒரு தலைப்பு அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா மீது விதிக்க அறிவித்துள்ள புதிய 50% வரி தான். இந்த அறிவிப்பு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுகள்ல பெரும் புயலை கிளப்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். இது வெறும் வர்த்தக பிரச்சனை மட்டும்தானா, இல்ல இது பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை என பல அம்சங்களையும் எப்படி பாதிக்கிறது? அமெரிக்காவிலேயே இந்த முடிவுக்கு ஏன் இவ்வளவு பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது? இந்திய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் S Jaishankar கொடுத்த துணிச்சலான பதிலடி என்ன? Nikki Haley, John Kerry போன்ற முக்கியமான அமெரிக்க அரசியல் தலைவர்கள் ஏன் ட்ரம்போட முடிவை கடுமையா விமர்சிக்கிறாங்க? இந்த கேள்விகளுக்கான விடைகளையும் இந்த விவகாரத்தின் ஆழமான தாக்கங்களையும் அமெரிக்க ஊடகங்கள் மற்றும் நிபுணர்களோட கருத்துக்களையும் பற்றி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா மீது 50% வரி அறிவிச்சது இந்தியா அமெரிக்கா உறவுகள்ல ஒரு பெரிய புயலை கிளப்பி இருக்கு. இது வெறும் வர்த்தக பிரச்சனை மட்டும் இல்ல, பாதுகாப்பு, வெளியுறவு என பல விஷயங்கள்லையும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த முடிவு இந்தியால மட்டும் இல்ல, அமெரிக்காலேயே நிறைய அரசியல் தலைவர்கள், ஊடகங்கள் மற்றும் நிபுணர்கள் மத்தியில பெரிய விவாதத்தையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். இந்த 50% வரி அறிவிப்புக்கு இந்திய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் S Jaishankar ரொம்ப துணிச்சலான பதில கொடுத்தாரு. உலகத்துல ஒரு ரெட்டை நியாயம், அதாவது டபுள் ஸ்டாண்டர்ட் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொன்னாரு. Russia ட்ட இருந்து அதிக எண்ணெய் வாங்குறது சீனா, ஆனா சீனாவுக்கு எந்த வரியும் விதிக்கப்படல. அதே போல ஐரோப்பா Russia கிட்ட இருந்து நிறைய LNG வாங்குது, ஆனா அவங்களுக்கு வேற மாதிரி விதிகள் இருக்கு. இது நியாயமே இல்ல. Russia கிட்ட இருந்து அதிகமா எண்ணெய் வாங்குறதுதான் பிரச்சனை அப்படின்னா இந்த வரி விதிப்புல இந்தியாவுக்கு எந்த சம்பந்தமும் இருக்க கூடாதுன்னு அவரு அழுத்தி சொன்னாரு. இந்த கருத்து ட்ரம்பின் முடிவுக்கு பின்னால ஒரு அரசியல் அழுத்தம் மட்டும்தான் இருக்குங்கிறத நம்மளுக்கு தெளிவா காட்டுது. இந்தியா தன்னோட எரிசக்தி பாதுகாப்புக்காக Russia ட்ட இருந்து எண்ணெய் வாங்குது, ஆனா அமெரிக்கா, சீனா, ஐரோப்பாவை விட்டுட்டு இந்தியாவுக்கு மட்டும் ஏன் வரி போடுது அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேள்வி எழுப்புறாங்க. ட்ரம்பின் இந்த முடிவுக்கு அவரோட சொந்த கட்சியான குடியரசு கட்சியிலேயே நிறைய எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு. இது அந்த பிரச்சனையை எவ்வளவு முக்கியமானதுங்கிறத நமக்கு காட்டுது. Nikki Haley, குடியரசு கட்சியின் முக்கியமான தலைவரும் ஐக்கிய நாடுகளின் முன்னாள் தூதருமான Nikki Haley இந்த முடிவை கடுமையா விமர்சிச்சிருக்காரு. நியூஸ் வீக் பத்திரிகையில அவர் எழுதின கட்டுரையில சீனாவை எதிர்க்க அமெரிக்காவுக்கு இந்தியா ஒரு முக்கியமான நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. Russia கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறது பத்தி Trump கோவப்பட்டதை கவனமா எடுத்துக்கணும். வர்த்தக பிரச்சனைகளும் ரஷ்ய எண்ணெயும் முக்கியம்தான், ஆனா நம்மளோட உண்மையான நோக்கம் என்னங்கிறத வந்து எப்போதுமே மறந்துவிடக் கூடாது. இந்தோ பசிபிக் பகுதியில சீனாவின் ஆதிக்கத்தை சமன் செய்ய இந்தியா நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அதுல எழுதியிருந்தாரு. இந்தியாவை அந்நியப்படுத்தினா அது வந்து மறைமுகமா சீனாவுக்கு தான் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஒரே கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஹேலி தனது நிலைப்பாட்டை தெளிவா சொல்லி இருக்கிறது வந்து இந்த விவகாரத்தோட முக்கியத்துவத்தை நமக்கு வந்து காட்டுது. Second person John Kerry. அமெரிக்காவின் முன்னாள் வெளியுறவு செயலாளர் John Kerry ட்ரம்போட முடிவை வந்து கடுமையா விமர்சிக்கிறாரு. டெல்லியில நடந்த ஒரு மாநாட்டுல அவர் பேசும்போது Trump தன்னோட கொள்கைகள் மூலமா அமெரிக்காவோட நட்பு நாடுகளை அந்நியப்படுத்தி வருகிறார், இது ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அமெரிக்கா மிரட்டல் மூலமாகவும் அழுத்தம் கொடுத்தும் தீர்வுகளை வந்து தேடுது. ஒரு பெரிய சக்தி இப்படி மிரட்டி தான் தன்னோட பலத்தை வந்து காட்ட முடியும்னு நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கெர்ரி வந்து சொன்னாரு. ஆனாலும் இந்தியா ஏற்கனவே 60% பொருட்களுக்கு வந்து வரிய குறைச்சிருக்கு, அதனால வர்த்தக பிரச்சனை சீக்கிரமே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டும் அவர் வந்து நம்பிக்கை தெரிவிச்சாரு. ஜான் போல்டன், ட்ரம்போட முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன் இந்த வரி விதிப்ப தவறான மற்றும் அபாயகரமான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஒரு நேர்காணல்ல இந்தியா Russia விடமிருந்து எண்ணெய் வாங்குறதுக்காக Trump வரி போட்டாரு, ஆனா அதே எண்ணெயை வாங்குற சீனாவுக்கு எந்த வரியும் போடல. இது இந்தியாவை சீனா மற்றும் Russia கிட்ட நெருக்கமா கொண்டு போகும். ட்ரம்போட இந்த அலட்சியம் அவரோட சொந்த தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொன்னாரு. புதின் இந்தியாவுக்கு வாரதையும் பிரதமர் Modi சீனாவுக்கு போனதையும் சுட்டுக்காட்டி இந்தியா ஏற்கனவே தன்னோட வெளியுறவு கொள்கையை வந்து மாத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொன்னாரு. Next person Peter Navarro. இவரு ட்ரம்போட வர்த்தக ஆலோசகர். இவரு ஒரு வீடியோல இந்தியாவை ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிக்கும் ஒரு சலவை நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இது மூலமா இந்தியா உக்ரைன் போருக்கு மறைமுகமா நிதி உதவி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டினாரு. இதை பார்த்த தெற்காசிய விவகார நிபுணர் இவான் ஏ பீகன்பாக் ட்விட்டர்ல வந்து இது முற்றிலும் தவறானது, இது கடந்த 25 வருஷமா அமெரிக்கா இந்தியா உறவுகளை வந்து வலுப்படுத்த எடுத்த முயற்சிகளை எல்லாமே அழிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிருந்தாரு. அமெரிக்காவின் பெரிய பத்திரிகைகள் மற்றும் ஊடகங்களின் பார்வையில வெளியுறவு கொள்கையின் தோல்வி ஒரு பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நியூயார்க் டைம்ஸ்ல Trump இந்தியாவை சீனாவை நோக்கி தள்ளுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் போட்டிருந்தாங்க. Modi அரசு அமெரிக்கா கிட்ட நெருக்கமா இருந்த நிலையில இப்ப சீனா இந்தியா உறவுகளை மீண்டும் கட்டி எழுப்பும் முயற்சிகள் வேகமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. ஃபாக்ஸ் நியூஸ்ல ட்ரம்பின் வரி விதிப்புகள் இந்தியாவை சீனா மற்றும் Russia வோட நெருக்கமாக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. டைம்ஸ்ல இந்தியாவும் சீனாவும் ஒருவருக்கொருவர் நெருக்கமாகி வருகின்றன, இதனால புதிய உத்தி சார்ந்த திட்டங்கள் வந்து உருவாகி வருகின்றன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில China வுடன் கூட்டணி சேர்வது இந்தியாவுக்கு லாபமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் 25 ஆண்டுகளின் முயற்சி வீண்னும் CNN பிரபலமான அரசியல் ஆய்வாளர் ஃபரீத் ஜஹாரியா இந்த விவகாரத்தை ரொம்ப தீவிரமா அலசினாரு. கடந்த சில வருஷமா இந்தியா அமெரிக்க உறவுகள் நல்ல முன்னேற்றம் கண்டனா, ஆனா இப்போ அந்த முன்னேற்றம் பின்னோக்கி போகுது. ட்ரம்போட இந்த திடீர் முடிவு கிளின்டன், புஷ், ஒபாமா, Biden மற்றும் ட்ரம்போட முதல் ஆட்சி வர 5 அமெரிக்க அதிபர்கள் 25 வருஷமா எடுத்த முயற்சிகளை வந்து பாதிச்சிருக்கு. இது Trump செஞ்ச மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொன்னாரு. இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்கனவே ஏற்பட்டாச்சு. Trump தன்னோட கொள்கையை வந்து மாத்தினாலும் இந்தியர்களுக்கிட்ட அமெரிக்கா ஒரு நம்பகமான நாடு இல்லைங்கிற எண்ணம் தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜஹாரியா சொன்னாரு. இதனால இந்தியா தன்னோட வெளியுறவு கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. அதாவது பல நாடுகளோட உறவுகளை பலப்படுத்தவும், Russia வுடனான உறவுகளை பலப்படுத்தவும், China வுடனான உறவுகளை மீண்டும் சரி செய்யவும் இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லியிருந்தாரு. நான் இந்தியால இருந்தபோது அமெரிக்காவுடனான கூட்டணியை வந்து ஆதரிச்சேன், ஆனா இப்ப இந்தியர்கள் கிட்ட அப்படி சொல்லவே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வருத்தப்பட்டாரு. சோ ஃபைனலி டொனால்ட் ட்ரம்போட 50% வரி அறிவிப்பு வந்து ஒரு வர்த்தக பிரச்சனை மட்டும் இல்ல, இது வந்து ஒரு பெரிய வெளியுறவு கொள்கையை செய்தியை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. இது அமெரிக்கா வெளியுறவு கொள்கையில ஒரு திடீர் மாற்றத்தை காட்டுது. இதனால அமெரிக்காவோட நீண்ட கால நண்பர்கள் மத்தியிலேயே ஒரு அவ நம்பிக்கைய ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்லணும். இந்த முடிவோட விளைவுகள் ரொம்ப ஆழமானவை. இந்த பசிபிக் உத்திக்கு வந்து இது ஆபத்து. China வை எதிர்க்கும் Quad, அதாவது இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா கூட்டணியோட எதிர்காலம் வந்து கேள்விக்குறியா இருக்கு. மேலும் இந்தியா வந்து Russia மற்றும் China வுடன் உறவுகளை மறுபரிசீலனை செய்யவும் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம உலக நாடுகள் வந்து அமெரிக்கா ஒரு நம்பகமான கூட்டாளியா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரம்போட இந்த நடவடிக்கை உடனடி அரசியல் லாபத்துக்காக நீண்ட கால வெளியுறவு நலன்களை பலி கொடுத்ததுங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரணமா இருக்கு. அமெரிக்காவுக்கு உள்ளேயே இந்த முடிவுக்கு கிளம்பிய எதிர்ப்புகள் இதோட ஆபத்தை உறுதிப்படுத்துது. உறவுகளை மீண்டும் சரி செய்யறது வந்து சாத்தியம்தான். ஆனா இந்த சம்பவம் இந்தியா அமெரிக்கா உறவுகள்ல ஒரு ஆழமான விரிசலை ஏற்படுத்தி இருக்கு. அதை வந்து சரி செய்ய நிறைய காலம் பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இதை போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.